சார், தனியார் பேருந்து கட்டணம் வந்து உயர்வு இருக்கு, அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
என்ன நினைக்கிறது? அராஜகத்தினுடைய உச்சகட்டம். எதுக்கு எடுத்தாலும் மடைமாற்றம், கொம்பு சீவுற அரசியலே பண்ணிட்டு இருந்தா இதெல்லாம் யார் கவனிக்க போறா? இருக்கைகள் முழுக்க நிரம்பி போச்சு, பஸ் போக்குவரத்துலயும் சரி, ரயில் போக்குவரத்துலயும் சரி. அப்ப வேற வழி இல்லை, தனியாரை தான் மக்கள் நோக்கி போவாங்க. அப்ப தனியார் வண்டி ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆயிரம் வண்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க என்ன பண்ணணும், இன்னும் ஒரு இரநூறு இரநூறு முந்நூறு தனியார் வாகனத்துக்கு நீங்க உரிமம் தரணும். தந்தாதான் அந்த போட்டியில அவங்க வந்து கட்டணம் இறக்குவாங்க. ஜனத்தொகை மிகப்பெரிய அளவுல வெளிநாட்டுக்கு, வெளி மாநிலத்துக்கு போறது, வெளி மாவட்டத்துக்கு போறதும் வர்றதுமா இருக்கிற சமயத்துல மதுரையிலிருந்து இங்க வர்றதுக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டணம் கேட்கறத ஒருபோதும், விமானத்தை விட அதிகமா இருக்கிறத ஒருபோதும் ஏற்க முடியாது. தயவு செய்து ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எதற்கெடுத்தாலும் மடைமாற்றம், மாநில உரிமை இதெல்லாம் பத்தி பேசுறதை நிறுத்திட்டு கொஞ்சம் அதை பேசுங்க, வேண்டாம்னு சொல்ல, இது நிர்வாகத்தையும் நீங்க கவனிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஒருபோதும் ஐந்தாயிரம் ரூபாய் மதுரையிலிருந்து சென்னைக்கு வருவதை ஏற்கவே முடியாது. திருநெல்வேலியிலிருந்து வர்றதுக்கு நாலாயிரத்தி சொல்ற நாலாயிரம் தான் போடுறாங்க, அதே ஐயாயிரம் போட்டா கூட திருநெல்வேலியிலிருந்து சென்னை வர்ற தூரமும் மதுரையிலிருந்து சென்னைக்கு வர்ற தூரமும் ஒன்னா. இந்த அடிப்படை நிர்வாகம் கூட புரிதல் இல்லைன்னா கூட இல்லைன்னா எப்படி மக்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியும் என்பதை இங்கே நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன்.